விபத்தில் சிக்கிய ஜடேஜா முடிவுக்கு வந்த அந்த கிரிக்கெட் பயணம் கண்ணீரில் மூழ்கிய ரசிகர்கள் என்னாச்சு அப்படின்னு பார்த்தோம்னா இப்போது டிசம்பர் பதினாறு மினி ஆக்ஷன் நடக்க போது இதில் ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சம்மந்தப்பட்ட மிக முக்கியமான முடிவுகள் எடுக்க போகிறாங்க குறிப்பாக இந்த மினி ஆக்ஷனில் எப்போதுமே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி தனக்கு பிடிச்ச சில வீரர்களை மற்ற டீம் ட்ரேட் முறையில் அவங்க வாங்கிக்கிட்டு தாங்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு சில பிளேரை விட்டு கொடுப்பாங்க அந்த வகையில் நாம எல்லாருமே எதிர்பார்த்தது சிஎஸ்கே இந்த வருடம் என்ன பண்ண போறாங்க ஏன்னா கடந்த ரெண்டு முறையாவே ருத்ராஜால அந்த அளவுக்கு கேப்டன்ஷிப் பதவியா ஏத்துக்கிட்டு சரியா செயல்பட முடியல அது ருத்ராஜே ஓப்பனா சொல்லிட்டாரு சாரிங்க நீங்க என் நிறைய நம்பிக்கை வச்சிருக்கீங்க ஏன் சொல்லப்போனா தலை தோனியே என் மேல நல்ல நம்பிக்கை வச்சுருந்தாரு ஆனா என்னால அதை காப்பாத்திக்க முடியல எனக்கு தலைவன் போஸ்டிங் வேணாம் நான் ஒரு சாதாரண ஒரு வீரராக இந்த பேட் டீம்ல இருக்கேன் என்னால அப்பதான் சரியா பிளே பண்ண முடியும் இந்த தலைவன் பதவியோட என்னால் பிளே பண்ணவும் முடியல என்னால சரியா பிளேயரை கணிக்கவும் முடியல அதனால சிஎஸ்கேட நிலைமை ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு என்னை விட்டுருங்க நான் ஒரு பிளேயராகவே இருக்கேன் அப்படின்னு ருத்ரா சொல்லிட்டாரு ஆல்ரெடி சிஎஸ்கேவுக்கு கேப்டன் ஆகணும் அப்படிங்கிறது நம்ம ஜடேஜாவுடைய மிகப்பெரிய கனவு ரெண்டு மூணு வருடத்துக்கு முன்னாடிலேருந்து ஜடேஜா இதுக்காக ரொம்பவுமே போராடிட்டு இருக்காரு இந்த தான் ஜடேஜா போயிட்டு நான் இதுக்கப்புறம் சிஎஸ்கே டீம் கேப்டனா இருக்கிறேன் அப்படின்னு டீம் மேனேஜ்மெண்ட்லையும் பேசிட்டாரு ஆனா தல தோனிக்கு அதுல கூட விருப்பம் இல்ல சிஎஸ்கே டீம் வழி நடத்தணும் அப்படின்னா இன்னும் திறமையான ஒரு பிளேயர் வேணும் திறமை மட்டும் போகாது அவனுக்கு இந்த டீம் ஒழுங்கா வழிநடத்தி போற அளவுக்கு அந்த ஏழாம் அறிவு கண்டிப்பா தேவை அது நம்ம தல தோனிக்கு பிறகு யார்கிட்ட இருக்குன்னா இந்த டீம்ல யார்கிட்டே இல்லை அப்படிங்கிறது தான் நிசப்தமான உண்மை அந்த நேரத்துல தான் இப்போ ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியில் இருக்கக்கூடிய சஞ்சு சாம்சனை அவங்க ரிலீஸ் பண்ண போறதா ஒரு செய்தி கிடைச்சிருக்கு அதனால சிஎஸ்கே டீம் வந்து போயிட்டு அவங்கள்ட்ட பேசியிருக்காங்க சஞ்சீ சாம்சன நீங்க எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு அதற்கு பதிலாக மாற்று வீரர் யார் வீரர்னு கேட்கும் போது அவங்க ருத்ராஜ் எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு அவங்க சொல்ல ருத்ராஜ் கே வேணாம் வேணா வேற யாராவது கேளுங்கன்னு சொல்லவும் ஒண்ணு ருத்ராஜ் இல்ல ஜடேஜா ரெண்டு பேர்ல ஒரு ஆளை கொடுங்க இல்ல ரெண்டு பேரும் கொடுத்தாலும் ஓகேதான் அப்படின்னு அவங்க சொல்ல இந்த இடத்துல சிஎஸ்கே என்ன பண்ணாங்க அப்படின்னா ருத்ராஜ் கே கொடுக்க முடியாது நாம வேணா ஜடேஜா கொடுத்துடலாமா அப்படின்னு ஒரு சின்ன பேச்சுவார்த்தை போயிருக்கு அது மட்டும் இல்லாம கண்டிப்பா ஜடேஜா நாங்க கொடுத்துடுறோம் நீங்க எங்களுக்கு சஞ்சய் சாம்சனை கொடுத்துருங்க அப்படின்னு அவங்க முடிவு பண்ணி பேசிட்டாங்க ஆனா சஞ்சய் சாம்சனை விட்டு கொடுத்துட்டு ஜடேஜாவை அவங்க எதுக்கு கொடுக்கணும் அவங்க எதுக்கு ஜடேஜாவை வாங்கிக்கணும் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம் ஜடேஜா நல்லா யோசிச்சு பாருங்க கடந்த இருபது வருஷமா அவர் விளையாடுறது கிரிக்கெட்டே இல்லை அது மட்டும் இல்லாம கடந்த ஒரு பத்து வருஷமாவே இப்ப அவரு சிஎஸ்கேல தான் இருக்காரு சிஎஸ்கேல தல தலை தோனியோடைய எல்லா மூவுமே அவருக்கு தெரியும் சிஎஸ்கேவை வழிநடத்தக்கூடிய எல்லா திறமையும் என்கிட்ட இருக்கு எனக்கு தலைவன் பத்தி கொடுங்கன்னு சொல்லி ஜடேஜா சிஎஸ்கேல போராடிட்டு இருக்காரு ஆனா அங்க கிடைக்கல அப்படியாப்பட்ட ஒரு டீம் கேப்டனா இருக்கக்கூடிய தகுதி உள்ள ஒரு நபரை நாம வாங்கி நம்ம டீம்ல வச்சுக்கிட்டு கேப்டன் பதவி கொடுத்தோம்னா கண்டிப்பா தலை தோனி மாதிரி முக்கியமான முடிவை ஜடேஜா எடுப்பாரு அதனால ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி மூவ் பண்ணி கண்டிப்பா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வேர்ல்டு கப்பை ஜெயிக்கலாம் ஐபிஎல்ல அப்படின்னு இப்போ ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியுடைய டீம் மேனேஜ்மெண்ட் முடிவு பண்ணியிருக்காங்க அதனாலதான் சஞ்சய் சாம்சன் விட்டு கொடுத்து இப்போ ஜடேஜாவை அவங்க கொக்கி போட்டு தூக்குறாங்க இருந்தாலும் ஜடேஜாவுக்கு இது ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாலும் ஜடேஜா வளரது ஏத்துக்க முடியல ஏன்னா நாம இது வரைக்கும் இருந்தது சிஎஸ்கே தான் நமக்கு நல்ல ஒரு ஃபேன்ஸ் சிஎஸ்கேல இருக்காங்க அப்படி அப்படி சிஎஸ்கே டீமை என்னால் வழிநடத்த முடியல எனக்கு அந்த திறமையின் தகுதி இல்லைன்னு என்ன இவங்க விட்டு கொடுக்குறாங்க அப்படின்னா அது எப்படி அப்போ இவங்களாம் நான் இங்கே போராடுறதுக்கு எனக்கு ஒரு எந்த ஒரு அர்த்தமுமே இல்லையா அப்ப நான் வேஸ்டா அப்படின்னு ஜடேஜா ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்காரு அந்த ஃபீலிங்ல மன ஒளிச்சல்ல ஜடேஜா கார் எடுத்துட்டு செம்ம ஸ்பீடா ட்ரைவ் பண்ணியிருக்காரு அப்படி டிரைவ் பண்ணும்போது கார் விபத்துல ஜடேஜா சிக்கியிருக்காரு சிக்கிறதன் காரணமா ஜடேஜாவுக்கு பயங்கரமான காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில மிக மிக ஒரு ஆபத்தான நிலைமையில அனுமதிக்கப்பட்டிருக்காராம் ஜடேஜா உயிர் படைக்கிறதே கஷ்டம் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் இணையத்துல வெளியாகிட்டு இருக்கு இதற்கு முக்கியமான காரணமே சிஎஸ்கே விட்டு ஜடேஜாவை வெளியே அனுப்பணதான் எல்லாத்தையும் காரணம் அப்படின்னு ரசிகர்கள் எல்லாருமே குற்றம் சாட்டி வந்துட்டு இருக்காங்க